Vino job channel நேயர்கள் அனைவரும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டுக்கிட்டே இருந்தீங்க, என்னோட மாவட்டத்துக்கு வந்திருக்கா அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா கேட்டீங்க. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சப்ஜெக்ட்டுக்கு வேலை வாய்ப்பு இருக்கா, இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கேட்டீங்க. நீங்கள் என்ன படிச்சிருந்தாலும் சரி, ஆசிரியராக பணிபுரியறதுக்கு உங்களுக்கு விருப்பமாக இருந்தாலும் சரி, இல்லை நான் டீச்சிங் போஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பமாக இருந்தாலும் சரி, இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சொல்கிறேன், அதுபடி வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிங்க, உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கேவிஎஸ் ஸ்கூலில் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா கேந்திரிய வித்யாலயா ஸ்கூலு, இது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்காக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறாங்க. மொத்தம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா பதினாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஆசிரியருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்குன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது கற்பித்தல் மற்றும் கற்பித்தல் அல்லாத பதவி, அதாவது teaching and non teaching post வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. இப்போவே விண்ணப்பிக்கலாம், எல்லா லிங்குமே ஓப்பன் ஆயிடுச்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நான் விரிவாக சொல்கிறேன். உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ தூரம் நான் தேடி கொண்டு வந்து எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் அதை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணி நீங்கள் ஜாப் வாங்கிருங்க. ஒன்றரை நாள் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாப் வாங்கிடலாம். அதுக்கு நம்மளோட சேனலை வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. வாங்க விரிவாக பார்க்கலாம். இப்போ நாம வந்து பார்த்தீங்கன்னா போஸ்டிங் பார்க்கலாம். ஆக ஃபர்ஸ்டே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவி ஆணையர் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. அடுத்து உதவி ஆணையர் ரெண்டு டைப் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. குரூப் ஏ ரெண்டுமே குரூப் ஏ நல்லா வந்து பார்த்தீங்கன்னா சேலரி எட்டு வேகன்சி ஒன்று ஒன்பது, மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு வேகன்சி இதில். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் பிரின்சிபல் பாருங்க நூற்றி முப்பத்தி நாலு வேகன்சி. என்விஎஸ் வந்து பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க, இதில் ஒரு தொண்ணூற்றி மூணு வேகன்சி. அடுத்து அசிஸ்டண்ட், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா துணை முதல்வர் ஐம்பத்தி எட்டு வேகன்சி, வைஸ் பிரின்சிபல், முதுகலை ஆசிரியர் நல்லா நோட் பண்ணிங்க. பிஜிடியில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் நூற்றி இருபத்தி நாலு, ஆங்கிலத்தில் நூற்றி அறுபத்தி நாலு, இயற்பியலில் இரநூத்தி பதிமூணு, வேதியியலில் இரநூத்தி நாலு, கணிதத்தில் வந்து பாருங்கள் எண்பது, உயிரியலில் நூற்றி இருபத்தி ஏழு, வரலாறு, புவியியல், பொருளாதாரம், வணிகம், கணினி அறிவியல், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எல்லா இதுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேகன்சி இருக்குது. அடுத்து பாருங்க என்விஎஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க பாருங்க. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த போஸ்டிங்கில் கேவிஎஸ் அண்டு என்விஎஸ்ன்னு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேட்டிருக்காங்க. அதே மாதிரி டிஜிடி அதுவும் கேட்டிருக்காங்க, பிஜிடிலையும் வந்து பார்த்தீங்கன்னா கேட்டிருக்காங்க. நீங்கள் எது படிச்சிருந்தாலும் அந்த ஜாப் வந்து பார்த்தீங்கன்னா எலிஜிபிள்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. பாருங்க உங்களுக்கு எல்லா சப்ஜெக்ட்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. கடலாட்டம் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி இருக்குது. இதில் நீங்களாம் விண்ணப்பிச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒன்று நாள் ஒன்றில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாப் வாங்கிடலாம். அதனால மிஸ் பண்ணிடாதீங்க நண்பா. ஏன்னா ஆசிரியர் தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா வேலை வாங்குறதுக்கு நம்ம வீடியோ போட்டால் எப்போ வீடியோ போடுவாங்க, ஏதாவது ஜாப் கிடைக்குமா, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வாய்ப்பு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிடாதீங்க. மிஸ் பண்ணிட்டீங்கன்னா மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்காது. சேலரியும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆசிரியர் வேலையெல்லாம் முப்பதாயிரம் நாற்பதாயிரத்துக்கு மேலே தான் மினிமம். அதுக்கு மேலே இது வந்து பார்த்தீங்கன்னா பேசிக் தான், அதில் அந்த அலவன்ஸ் எல்லாம் இருக்குது. அதனால மிஸ் பண்ணிடாதீங்க. இதுக்கான கல்வி தகுதியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்தந்த சப்ஜெக்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருந்தா போதும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க நண்பா. அதெல்லாம் நீங்கள் நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்குங்க. வயது பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உதவி ஆணையருக்கு நாற்பத்தி அஞ்சு ஃபர்ஸ்ட்டு குரூப் ஏன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா முதல்வர் பிரின்சிபலுக்கு முப்பத்தி அஞ்சுலேருந்து ஐம்பது, துணை முதல்வருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பத்தஞ்சு, பிஜிடிக்கு நாற்பது, டிஜிடிக்கு முப்பத்தஞ்சு, லைப்ரரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு, தொடக்கப்பள்ளி ஆசிரியர் தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட கேட்டிருக்காங்க பாருங்க, முப்பது வயசுக்கு உள்ளே இருக்கணும். நிர்வாக அதிகாரிக்கு நாற்பத்தி அஞ்சு. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுக்கும் ஒரு ஏஜ் கொடுத்துருக்காங்க, நீங்கள் பார்த்துங்க. அது இல்லாத உங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ஏஜ் ரிலாக்ஸேஷனும் ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஏஜ் ரிலாக்ஸேஷனும் கொடுத்துருக்காங்க, அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிக்கங்க. அடுத்து உதவி ஆணையருக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம் ரூபா மந்த்லி இருக்கும். உதவி ஆணையர் இன்னொன்று இதில் பார்த்தீங்கன்னா எழுபத்தி எட்டாயிரம். அடுத்து பிரின்சிபலுக்கும் எழுபத்தி எட்டாயிரத்தி எட்நூறு, துணை முதல்வருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு. அடுத்து பிஜிடி வரும் பாருங்க நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு சம்பளம் உங்களுக்கு ஸ்டார்டிங்லேயே நாற்பத்தி ஏழாயிரத்தி அறநூறு. அதே மாதிரி டிஜிடிக்கு நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம், நூலக லைப்ரரியனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலு தொள்ளாயிரம். அதே மாதிரி தொடக்கப்பள்ளி ஆசிரியருக்கு முப்பத்தி ஐயாயிரத்தி நானூறு, நிர்வாக அதிகாரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறு, நிர்வாக அதிகாரி எஃப்ஓவில் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி நாலாயிரத்தி தொள்ளாயிரம். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹை லெவலில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் கிடைச்சுன்னா உங்களுக்கு லக்கு. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டயர் ஒன் டயர் டூன்னு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு எக்ஸாமினேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டைபிஸ்ட் கேட்டிருக்கிறீங்க, டைபிஸ்ட் உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி சுருக்கெழுத்து, கணினி தேர்வு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். இன்டர்வியூ இருக்கும். நீங்கள் எக்ஸாம் எழுதி இன்டர்வியூ அட்டன் பண்ணீங்களா போதும். இந்த டச் டைபிஸ்ட்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தனியாக வந்து பார்த்தீங்கன்னா தேர்வு வைப்பாங்க. கம்ப்யூட்டர் படிச்சிருந்தீங்களா அதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனியாக வைக்கணும்னு சொல்லி கொடுத்துருவாங்க. எல்லாம் ஓகே. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்ப கட்டணம் அதிகமாக இருக்குது. ஆமாம், ரொம்ப வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக கொடுத்துருக்காங்க. உதவி ஆணையர், முதல்வர், துணை முதல்வர் இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டி பிடபிள்யூக்கு ஐநூறுரூவான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. மற்ற விண்ணப்பதாரருக்கு ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே பாருங்க, பிஜிடி உதவி பொறியாளர் மீதி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஐநூறுரூவான்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்சி எஸ்டி இவங்களுக்கெல்லாம் சொல்லியிருக்காங்க. மற்ற விண்ணப்பத்தாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபா. இந்த பிரின்சிபல், துணை முதல்வர் இவங்களுக்குலாம் ரெண்டாயிரத்தி எட்நூறு, மற்றவங்களுக்குலாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி விண்ணப்பிக்கும் முறைகள் என்ன, ஆன்லைனில் தான் விண்ணப்பிக்கணும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நோட்டிஃபிகேஷன் நான் கொடுக்குறேன், ஃபுல்லாக நீங்கள் ரீட் பண்ணுங்கள். நீங்கள் எலிஜிபிளாக இருந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ்லாம் பே பண்ணி உங்களால் வாங்க முடியும் அப்படின்னு நம்பி கான்ஃபிடென்ட் இருந்தால் மட்டும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம், அது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துங்க. எத்தனையோ நம்ம செலவு பண்ணுறது தான் இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இந்த ஜாப் மேக்ஸிமம் அப்ளிகேஷன் ஃபீஸ் அதிகங்கிறதுனால அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிக்க மாட்டாங்க. உங்களுக்கு காம்படிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அதனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இம்பார்ட்டன்ட் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்க, பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தேதிக்குள்ள நீங்க வந்து பார்த்தீங்கன்னா விண்ணப்பிச்சு வாங்கிருங்க நண்பா. இது மாதிரி பயனுள்ள தகவல்லாம் நம்மளுடைய Vino job சேனல் வந்து பார்த்தீங்கன்னா தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்த்து பயனடைஞ்சிட்டு வரீங்க. இன்னும் மென்மேல் நம்ம சேனல் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ந்து இன்னும் புது புது தகவல்லாம் நாம வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம். உங்களோட உங்களுக்கு தெரியாத நான் சொல்கிறேன், எனக்கு தெரியாத நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், நாம் வந்து பார்த்தீங்கன்னா கற்றுக்கலாம்.
மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.